மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
ஸ்டார்ட் அப்ஸ்க்கு ஐடியாஸ் எங்க சேர்ந்து வரும்னு கேட்பாங்க. நான் ரொம்ப சிம்பிளா சொல்லுவேன், உங்க வாழ்க்கையில என்னைக்கோ நீங்க போறீங்க, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு எரிச்சல் வருதோ கோபம் வருதோ அந்தந்த இடத்துல எல்லாம் ஒரு ஐடியா ஒளிஞ்சிருக்கு. மக்களுக்கு தெரியாம நல்லா பண்ற கம்பெனிஸும் நிறைய இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு கன்சியூமர் பிராண்ட் கிடையாது, அது ஒரு பி டு பி பிராண்ட். எங்களுக்கே சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு. ஜி மீட்டுக்கு வாங்கன்னு சொன்னோம், ஜி மீட்டுக்கு வந்தாரு. வந்து அதுல ஒரு இருபது பேர் இருக்காங்க. என்னன்னா அவங்களோட மொத்த தாசில்தார் அவர் எல்லாரையும் அட்டன் பண்ணுங்க அப்படின்ட்டாரு.
அஹ் கனவு தமிழ்நாடு வெர்சஸ் ஐடியா பற்ற என்ன சார் டிஃபரன்ஸ்?
நோ தமிழ்நாடு ஐடியா பற்றியும் சம்பந்தம் டைரக்டா இல்லை. அது வந்து
If you're okay நீங்கள் சொல்லலாம் சார், நீங்கள் எந்தெந்த ஸ்டார்ட் அப் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் நான் இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி வந்து சார்ஜ் பின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. லாஸ்ட் வேல்யூவேஷன் வந்து த்ரீ பில்லியன் டாலர்ஸ் அந்த கம்பெனி. ஆனால் நான் ரொம்ப சின்னதாக தான் வச்சிருக்கேன். பத்திரிகைகள்லாம் உடனே சுரேஷ் வந்து இருபத்தி நாலாயிரம் கோடி கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினச்சிக்க போறாங்க. அந்த கம்பெனியோட மதிப்பு அது. நான் வந்து ரொம்ப மைன்யூட் மினிஸ்கியூல் பர்சன்டேஜ் தான் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோ. பர்சன்டேஜ் கூட சொல்ல முடியாது, ஒரு நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வச்சிருக்கேன். But I was one of the earliest investors. Friends and family ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது வெளி ஆளுங்க வர்றதுக்கு முன்னாடி நண்பர்கள் வந்து சப்போர்ட் பண்ணி அந்த கம்பெனி உருவாக்குறது தான் அந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரவுண்ட்.
பண்ண ம்.
அதுல நான் அந்த ஃபவுண்டருக்கு ரொம்ப தெரிஞ்சவர் அப்போ இருந்தேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக
சின்ன க மீன் சட்டி.
அது ஒரு விளையாட்டுக்காக ஆரம்பிச்சது கோவிட் அப்போ. அது இவ்வளோ ஆகும் இவ்வளோ பெருசாக ஆகும்னு என்ன எதிர்பார்க்கல. ஸோ அது எல்லாமே எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் தான். அது என் பையன் கொஞ்சம் இறங்கி அது வேலை பண்ணா, அது அவனுக்கும் அது வந்து ஒரு ட்ரைனிங் கிரவுண்ட் மாதிரி இருந்துச்சு. பட் அதுவும் ஒரு ஒன் ஆஃப் the investments. அந்த பத்தொம்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல இதுவும் ஒன்று.
தமிழ்நாட்டில் பத்து ஸ்டார்ட் அப் தொடங்கலான்னா நீங்கள் எது சார் சொல்லுவீங்க?
எல்லா இடத்துலையுமே தொடங்கலாம். ஆக்சுவலாக நம்ம டாய்லெட்டு கூட ஒரு பண்ணலாம். அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு நான் ஸ்டார்ட் அப்ஸ்க்கு ஐடியாஸ் எங்க சேர்ந்து வரும்னு கேட்பாங்க. நான் ரொம்ப சிம்பிளா சொல்லுவேன், உங்க வாழ்க்கையில என்னைக்கோ நீங்க போறீங்க, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு எரிச்சல் வருதோ கோபம் வருதோ அந்தந்த இடத்துல எல்லாம் ஒரு ஐடியா ஒளிஞ்சிருக்கு. நீங்க எப்பப்பெல்லாம் நீங்க கோவப்படுறீங்களோ, ஏதோ ஒன்று நடக்கல, இப்போ நீங்க திடீர்னு ரோட்ல போ போயிட்டு இருப்பீங்க, ட்ராவல் பண்ணிட்டு இருப்பீங்க, திடீர்னு வயிற்று கலக்குச்சுன்னா எங்கேயாவது டாய்லெட் போகணும். அப்போ பார்த்தீங்கன்னா டாய்லெட் ஒன்றும் உருப்படியாகவே இருக்காது.
ம்
நீங்கள் அந்த பெட்ரோல் பங்க்ல இருக்கிற டாய்லெட்லாம் போனீங்கன்னா சரியாகவே மெயின்டைன் பண்ணியிருக்க மாட்டாங்க, தண்ணி போகிற வசதி இருக்காது, டர்ட்டியாக இருக்கும்.
யா
உள்ளார போகலாமா வேணாம், வர்ற வயிற்றுக்களை கூட நின்றும், அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும். அது ப்ராக்டிக்கலாக நம்ம அதுவும் அது ஆண் ஆம்பளை ஆம்பளைங்களுக்கு எப்படின்னா, பொம்பளைங்களால ஆம்பளைங்க என்ன பண்றாங்க, ஓட்டோ நின்று அப்படியே
புரியுது.
ம்.
பேண்ட்டை திறந்து பிஸ் அடிச்சுட்டு போறாங்க.
ம் ம்
பெண்களால் அப்படி பண்ண முடியுமா?
பெண்களால முடியாது.
அவங்களாம் எங்கேயாவது ஹோட்டல் வருதான்னு பார்க்கணும். அது கூட ஒரு ப்ராப்ளம் தான். ஸோ எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை உங்க மைண்டில் ஒதுக்கிதோ அந்த ஒதுக்கிற இடத்துல எல்லாம் ஒரு ஐடியா ஒளிஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு எழுதுனேன் நான், இந்த மாதிரி டாய்லெட் கூட ஒரு இது, அது ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு, சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஐடியா வந்து பிச் பண்ணார் ஐடியா பட்ரிக்ல வந்து. அதான் அவரோட ப்ராஜெக்ட். அந்த டாய்லெட் வந்து எப்படி ஹைவேஸ்ல வந்து டாய்லெட் கிரியேட் பண்றது அப்படிங்கிறது ஒரு ப்ராஜெக்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு எலக்ட்ரிக் கார் வாங்கினேன். எலக்ட்ரிக் கார் வாங்கிட்டு எங்கள் ஊருக்கு போயிட்டு இருந்தேன். கடலூர் தான் எங்கள் ஊர். ஒரு மாதிரில சார்ஜிங் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் இல்லை. அப்போ யோசிச்சு பார்க்கும்பொழுது இப்போ எல்லாம் எப்படி இருக்குன்னா, ஏதோ ஒரு ஹோட்டல் இருக்கு, ஹோட்டல்லே ஒரு பாயிண்ட் மாதிரி வச்சிருக்காங்க, அது சரியா ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஒரு ரிவர்ஸ் ஐடியாவே யோசிக்க, சார்ஜிங் பாயிண்ட் தான் மெயின், அதை சுத்தி ஹோட்டல் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா எலக்ட்ரிக் எல்லாம் ஃபுல்லாக எலக்ட்ரிக்
ஒரு ஈட்ரி இருக்கு.
ம்.
தான் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, சைனால வந்து ஐம்பத்தாறு சதவீதம் வெஹிக்கிள்ஸ் சே கார் சேல்ஸ் வந்து எலக்ட்ரிக்காக
ஆமா. ஓ.
எலக்ட்ரிக் மணி
மாறிடுச்சு. Fifty six percent it's overtaken the fuel.
okay.
So இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ்ல ஜி இதுவாயிடும், ப்ரெட்டி மச் ஹண்ட்ரட் பர்சன்டாக மாறிடும் ஃபியூ இயர்ஸ்ல சைனால. ஸோ அப்போ இவியோட க்ரோத் வந்து மிகப்பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படின்னா இவி தான் மெயின், சார்ஜிங் தான் மெயின், ஹோட்டலில் சுற்றி இருக்கக்கூடியனா அதை ஒருத்தர் பண்றாரு. ஸோ என்ன பாயிண்ட் சொல்ல வந்தேன்னா, இந்த செக்டர்ல தான் ஐடியா வரும், இந்த செக்டர்ல தான் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குலாம் கிடையாது. எல்லா செக்டர்லையும் இருக்கு. எங்கெங்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்கோ அங்கங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணும்.
ப்ராப்ளம் தான் ஐடென்டிஃபை பண்ணுங்க, பண்ணீங்கன்னா அங்கே ஐடியா ஒளிஞ்சிருக்கும்.
இப்போ பண்ணிட்டு இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட்டாக யார் சார் பண்ணிட்டு இருக்கா ஸ்டார்ட் அப்ல? இது ரொம்ப மவுசோட இருக்கு மக்கள் மத்தியில, இல்லை ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மத்தியில.
பொதுமக்களுக்கு தெரிகிற அளவுக்கு எனக்கு அது அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். பொதுமக்களுக்கு என்ன தெரியும்னா, இப்போ இந்த அவங்களோட வாழ்க்கையில வந்து எது இம்பேக்ட் ஆகுதோ அது மட்டும் தான் அவங்களுக்கு புரியும்.
ம்.
இப்போ இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா இப்போ பேன்னு ஒரு கம்பெனி இருக்கு, ஓகேங்களா?
ம், ஆமா, ஆமா.
ஸோ அவங்க அவங்க வந்து இந்த ஃபோன்பே மாதிரி ஜிபே மாதிரி ஒரு கியூஆர் கோட்லாம் வச்சு பேமெண்ட் கேட்வே மாதிரி வச்சுருக்கிறதுனால அது கொஞ்சம் பேருக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்க நல்லா பண்ணுறாங்க.
ம், ம். ஆமா.
பட் இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸு மக்களுக்கு தெரியாம நல்லா பண்ற கம்பெனிஸும் நிறைய இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு கன்சியூமர் பிராண்டு கிடையாது, அது ஒரு பி டு பி பிராண்ட். இப்போ இப்போ எங்க கம்பெனி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாஃப்ட்வேர் நாங்க பண்ற சாஃப்ட்வேர் வந்து பிஸ்னஸ்க்கு மாத்திரம் தான் தெரியும். ஒரு காமன் மேன்ட்ட போய் கிஸ்ஃப்ளோ என்னன்னா அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஏன்னா அவங்களுக்கு நம்ம விற்கிற பொருள் கிடையாது இது. ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இருக்கு, நல்லா பண்ற ஸ்டார்ட் அப்ஸ் இருக்கு. ஏன்னா அதெல்லாமே B to B start ups ஆக்சுவலா.
சார், ஜூனியரோட அந்த கனவு சீரியஸ்ல ஒவ்வொரு மாவட்டமே நாலு நாலு எபிசோடு வந்து எழுதியிருந்தீங்க, எல்லாமே டீட்டெயிலாக வேற எழுதியிருந்தீங்க. முதல்ல உங்களுக்கு எப்படி டைம் இருந்தது?
அதுக்கு ஒரு டீம் இருக்கு ஆக்சுவலா, அதுதான் ரொம்ப முக்கியம். நான் என்னோட ஒரு தனிப்பட்ட ஒரு முயற்சின்னு மாத்திரம் சொல்ல முடியாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பீக் டைம்ல ஒரு இருபது பேர் வேலை பண்ணியிருப்பாங்க. ஸோ எனிவே ஆவரேஜாக ஒரு ten to fifteen people work பண்ணியிருப்பாங்க. ஒரு சீரியஸான ப்ராசஸ் என்ன பண்ணுவோம்னா, ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரிசர்ச் பண்ணுவோம். ஒரு மாவட்டத்தை எடுத்துட்டோம்னா யார்கிட்ட பேசுவோம்னா, ஒரு இப்போ சப்போஸ் இப்போ ராமநாதபுரம் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து பதினோரு தாலுக்காவோ என்னவோ இருக்குது. ஒரு தாலுக்காவுக்கு ஒரு தாசில்தார் இருப்பார். ஸோ பதினோரு தாசில்தார்கிட்ட பேசணும். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து அந்த மாவட்டத்தில் என்னென்ன வாய் வளங்கள் இருக்குன்னு தெரியும். அப்புறம் வந்து அங்கே இருக்கிற காலேஜில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸு, காலேஜில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறம் அங்கே வந்து ஒரு ரோட்டரி இருக்கும், லயன்ஸ் கிளப் இருக்கும், அவங்கள்ட்ட பேசுறது. அப்புறம் மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்கும், அவங்கள்ட்ட பேசுறது. அப்புறம் மாவட்ட செயலாளர்கள் ஆஃப் பாப்புலர் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், ஏன்னா அவங்க தானே மக்களோட தொடர்புல இருக்காங்க.
பார்ட்டிஸ். ஆமா.
நல்லவங்களோ கெட்டவங்களோ நமக்கு தெரியாது, பட் ஆனால் மக்களோட தொடர்புல இருக்காங்க.
ம்.
ஏடிஎம்கே, டிஎம்கே, கம்யூனிஸ்ட் பார்ட்டி, எல்லார்ட்டையும் பேசுவோம் ஆக்சுவலி. அந்த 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 ஊர்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க, அப்புறம் அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏஸ். ராமநாதபுரத்துல ஆறு எம்எல்ஏ இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆறு எம்எல்ஏஸ், ஒரு எம்பி, ஒரு எம்பியோ ரெண்டு எம்பியோ இருக்காரு, மறந்துவிட்டேன். I think ஒரு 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 எம்பி.
ஒரு எம்பி சார்.
ஸோ ஒரு எம்பி ஆறு எம்எல்ஏஸ் முடிஞ்ச அளவுக்கு எங்களோட தான் தொடர்பு கொண்டு பேசுவோம். இப்படி பேசி இதுல இருந்து எடுத்த ரிசர்ச்ல இருந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஐடியாஸ் அவங்களால சொல்ல முடியாது. இது இதுல இந்த ஐடியா அவங்கள ப்ராப்ளம் தான் சொல்ல முடியும். சார் எங்க எங்க ஊர்ல இவ்வளவு மிளகா வளருது, இது என்ன பண்றதுன்னு தெரியல, எல்லாம் மிளகா தூளா அரிசி வித்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அப்போ நாம வந்து எங்க டீம் வந்து we will research and come up with lot of ideas. அது என்கிட்ட ஃபைனலா ரிவ்யூக்கு வரும்.
ம்.
அதுல நான் வந்து எந்தெந்த ஐடியாஸை பிஸ்னஸா வயபிளா இருக்கு, மார்க்கெட் இருக்கா, இந்த விஷயம் தான் நான் ஆட் பண்ணுவேன். அதுல இப்படி பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு நாலு ஆர்டிக்கல் எழுதுறதுக்கு, ஒரு ஒரு ஆர்டிக்கல் நாலு பக்கம் இல்லைங்களா, பதினாறு பக்கம் எழுதுறதுக்கு ஒரு நூறு பக்கம் ரிசர்ச் பண்ணணும்.
ஓகே. ஆமா சார்.
பண்ணா அது ஜிஸ்ட் எடுத்தீங்கன்னா கடைசியில ஒரு பதினாறு பக்கம் வரும் ஆக்சுவலா.
ஆமா.
அதுதான், அதனால அது ஒரு பெரிய டீம் ஒர்க் ஆக்சுவலா. அது அதனாலதான் இது பண்ண முடிஞ்சிச்சு.
ஏன்னா ஜூனியருடன், அதான் ஜூனியருடன் வாரத்துக்கு ரெண்டு வேற வரும்.
தனி ஒரு ஆளா இது பண்ண முடியாது.
நீங்க உடனே உடனே வேற அடுத்த சாப்டர் கொடுக்குற மாதிரி இருக்கும். எல்லாமே தரவுகளோட, ஆமா, தரவுகளோட கொடுக்கணும்.
அது ஒரு பெரிய பைப்லைன் மாதிரி ரெடி பண்ணும். ஆமா கேட்பாங்க.
இல்லாட்டி கேள்வி வேற கேட்பாங்க.
ஏன்னா இது ஒரு பாப்புலர் பத்திரிக்கை, கமெண்ட்ல இருந்து கண்ணாப்பின்னு திட்டுவாங்க.
ஆமா, அது நூத்தம்பது வாரங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் சார் ஜூனியர் விகடன்ல.
ஆமாங்க. I think ஒரு பிசினஸ் ஆர்டிக்கல் ஒன் ஃபிஃப்டி இதுதான் லாங்கஸ்ட் ரன்னிங் நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா, ஆமா சார்.
ஏன்னா ஃபிக்ஷன் இருக்கு, நம்ம இவரு எழுதுன சூ சூவி எழுதினார் இல்லையா,
வேல்பாரி.
வேல்பாரிலாம் இருக்கு.
ஆஹ் அது பெருசு நினைக்கிறேன் இதை
வேல்பாரி.
ஆமா சார்.
விட. பட் ஆனா அது ஃபிக்ஷன் இல்லையா?
ஃபிக்ஷன் படிப்பாங்க தொடர்ந்து.
ஆமா, ஃபிக்ஷனும் எழுதிடலாம்.
பட்டு ஆ, ஆ, ஆ.
ஏன்னா நம்ம இமேஜின் பண்ண வேண்டியதுதானே. ஒரு மீனிங் எனக்கு அவங்களுக்கு குறைச்சு சொல்லணும்னு நினைச்சிடா போறாங்க யாராவது, அது அந்த மீனிங்ல சொல்லல. பட் இது வந்து இது டிபெண்டன்சி கிடையாது, நம்மள மட்டுமே சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம். இது என்னன்னா நம்மள சார்ந்து இருக்க விஷயம் இல்லை. ஏன்னா இந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரிசர்ச் பண்ணோம்னா ஒரு எம்எல்ஏட்ட பேசணும், எம்பிட்ட பேசணும், டைம் கொடுக்க மாட்டாங்க. சில சமயத்துல ஒரு நாலஞ்சு எம்எல்ஏஸ் ஒரே சமயத்துல கூட்டு வரனா வரவே முடியாது. அப்புறம் தான் டிசைட் பண்ணோம் எம்எல்ஏஸ் தான் ஒரே சமயத்துல கூட்டி வர முடியாதுன்னு. அப்புறம் தனித்தனியா ஒவ்வொரு எம்எல்ஏஸும் பேச ஆரம்பிச்சோம். ஏன்னா அவங்க ஓரளவுக்கு டைம் கொடுத்தாங்க. சில மாவட்டத்துல எல்லாம் ரொம்பவே கோஆப்ரேட் பண்ணாங்க. ஒரு மாவட்டத்துல ஒரு கலெக்டர் என்ன பண்ணாருன்னா ரொம்ப பிடிச்சிருச்சு, அவர் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்காரு கனவு, ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு.
ம், ம், ஓகே.
அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, எங்களுக்கே சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு, ஜி மீட்டுக்கு வாங்கன்னு சொன்னோம். ஜி மீட்டுக்கு வந்தாரு. வந்து அவர் ஒரு இருபது பேர் இருக்காங்க. என்னன்னா அவங்களோட மொத்த தாசில்தார் அவர் எல்லாரையும் அட்டன் பண்ணுங்க அப்படின்ட்டாரு. சுரேஷ் சார் வராரு, அவர் ஃபீட்பேக் கேட்கிறாரு, நீங்க மாவட்டத்துல என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா வரிசையா எல்லாரும் வந்து நிக்கிறாங்க லைன். நாங்களே அப்படியே ஷாக் ஆயிட்டோம் ஆக்சுவலா. ஜெயசீலன் ஐஏஎஸ், நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்னு நினைக்கிறேன். சூப்பரா பண்ணாங்க ஆக்சுவலா. அந்த மாதிரி சில பேர் ரொம்ப எந்தூசியாஸ்டாக்கும் பண்றாங்க. அப்புறம் நெய்வேலி எம்எல்ஏ சபாரத்தினம்
ம், ம்.
ம், ம்.
இருக்காரு. அவர் வந்து படிச்சு முடிச்சுட்டு வீடியோவும் பார்ப்பாரு. வீடியோவும் பார்த்துட்டு கூப்பிடுவாரு, சுரேஷ் சார் செம்மையா இருந்துச்சு இந்த இந்த மாவட்டம் இப்படி எழுதிருக்கீங்க.
ம், ம்.
அவர்லாம் பயங்கர. சில எம்எல்ஏஸ்லாம் வந்து ரெகுலர் ஃபாலோவர்ஸ் ஆக்சுவலா, ரெகுலரா படிப்பாங்க.
ம்.
சில பேர்லாம் வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புவாங்க, ஃபோன் பண்ண. இவர் சபாரத்தினத்தோட ஃபோன் பண்ணிடுவாரு. அவரு அவர் ரொம்ப வந்து ஒரு பயங்கர ஃபேன் ஆக்சுவலா கனவு சீரீஸ்க்கு. அந்த மாதிரி இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். நிறைய ஐடியாஸ் நம்ம வந்து இதுல சொன்னதுல வந்து கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ டிஸ்னிலேண்ட் மாதிரி ஒரு ஐடியாவை நம்ம சொன்னோம்.
ஆம்.
ம் ம்
இப்போ வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஆ போட்டிருக்காங்க, இதில் போட்டிருக்காங்க.
பூஜை போட்டிருக்காங்க சார்.
ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
அதே தான் சில சில விஷயம் சார். குறிப்பாக சொன்ன தருமபுரியை பற்றி எழுதியிருந்தீங்க.
ஆ
அதில் ஒகேனக்கல்ல ஹெலிகாப்டர் டூரிசம் பண்ணலாம் இருந்தீங்க. அது ஒரு ஆடியன்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல அன்ரியலிஸ்டிக்காக இருக்க மாதிரி இருக்கு சார். இன்னும் குறைஞ்சபட்சம் அஞ்சுலேருந்து பத்து கோடி ரூபாய் தேவை.
ஆக்சுவலாக என்ன நீங்க ஆச்சரியப்படுவீங்க, ஆல்ரெடி ஹெலிகாப்டர்ஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஓனர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. அது ஆர்டிகல்ல படிச்சுட்டு நீங்க சொல்றீங்க அன்ரியலிஸ்டிக்கா இருக்குன்னு.
ஓ.
சிஇஓ பேர் வந்து சதீஷ், அவர் வந்து ஃபோன் பண்ணாரு எனக்கு. சார் உங்க இது பார்த்தேன். அப்ப அவர் வந்து ஒகேனக்கல்ல பண்ணல, வேற ஒரு இடத்துல ஹெலிகாப்டர் ரைட் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஓகேங்களா, அந்த ஊர் பேர் மறந்து போயிட்டேன். ஸோ அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசினேன், சார் அது நல்ல ஐடியா, நம்ம பண்ணலாம், அதுக்கு முன்னாடி ஃபீஸிபிலிட்டிலாம் நான் செக் பண்றேன். ஸோ ஒரு தனி மனுஷனா போய் அது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி அந்த பிஸ்னஸ் இருக்கிறவங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து கனெக்ட் பண்ணுவாங்க. அது யார் இந்த இந்த கனவு சீரீஸோட பாயிண்டே என்னன்னா, இது படிச்சு பார்த்துட்டு புதுசா ஒருத்தன் வந்து ஒரு ஒண்ணுமே தெரியாதவன் அதை எடுத்து உருவாக்கி பண்ணணும் அவசியம் இல்லை.
ஓகே.
செரண்டிபிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, யார் யாருக்கு எப்படி எப்படி கனெக்ட் ஆகும்னு நம்மளாலே அதை யோசிக்க முடியாது இல்லையா, நம்மளால இமேஜின் பண்ண முடியாதபடிக்கு கனெக்ஷன்ஸ் வரும்.
ம் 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 புரியுது.
அப்படின்னு.
இன்னொன்னு சொல்றேன், நீங்க பயங்கர ஆச்சரியமான விஷயம் நடந்துச்சு. ஆரணியில வந்து பட்டு ஐடி பார்க் மாதிரி ஒரு பட்டு பார்க் ஒன்று கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருசா எழுதிட்டோம்.
ம்
எழுதினா ஒரு மூணு வாரம் கழிச்சு ஒரு பெரிய கேங் எங்க ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. என்னன்னா, ஒருத்தர் வந்து இந்த ஆரணியில வந்து இந்த பட்டு பார்க்கு கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு பத்து பதினஞ்சு வருஷமா ஒரு போராட்டம் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. புக்கு அது இதுன்னு ஒரு பெரிய ஆர்கைவே எடுத்துட்டு வந்துட்டாரு. அவர் பையன் வேற வந்து ஆர்எம்கேவி பட்டு இதுலதான் ஒர்க் பண்றாரு.
ம் ம்
ஸோ அவர் பையன் எல்லாம் வந்துட்டு காமிச்சு அவர் வந்து வந்து அவர் வந்து சொல்றாரு, சார் புள்ள இருக்குது எங்களுக்கு, நாங்க என்ன நினைச்சு பத்து வருஷமா பண்றோமோ எங்கள்கிட்ட பேசாம கொள்ளாம எக்ஸாக்டா நாங்க என்ன சொல்ல வரோமோ அதை அப்படியே எழுதிருந்தீங்க அப்படின்னு.
ம்
லக்கிலி என்னன்னா, நான் அப்புறம் அவர் இதெல்லாம் சொல்லி நீங்க மினிஸ்டர்லாம் போய் பாருங்கன்னு சொல்லி அவர் அனுப்பிச்சு வச்சேன். இப்போ வந்து போன budget ல அந்த ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட். ஆரணியில வந்து பட்டு அதுக்கு அந்த பார்க் மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க.
புரியுது.
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இன்னொருத்தவங்க நினைக்கிறத நினைக்கிறதே பெரிய விஷயம்,
ஆமா
ம்
அதை வந்து இந்த அளவுக்கு அக்யூரேட்டா நினைக்கிறதே பெரிய விஷயம், ரொம்ப கஷ்டம்.
ஆமா, அதை பர்ஃபெக்ட், அதை கரெக்டாக கிராக் பண்ணி எழுதுறதுங்கிறது பெரிய விஷயம் சார்.
அதுக்கப்புறம் அதை கவர்மெண்ட்டும் அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்க அப்படிங்கிறத நம்மளால. ஸோ இவ்வளோ பெரிய இம்பாக்ட்லாம் வந்து I don't think நாங்களே எதிர்பார்க்கல ஆக்சுவலாக. அதே மாதிரி நிறைய செக்ரட்டேரியட்ல நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படிங்கிறத கனவு சீரீஸை பார்க்குறாங்க, ஃபாலோ பண்றாங்க.
ஃபாலோ பண்ணுறாங்க.
அதுலேருந்து ஐடியாஸ் எல்லாமே அவங்களால எடுத்துக்க முடியாது, ப்ராக்டிக்கலாகவும் இருக்காது. நிறைய வந்து நிறைய பேரை நம்ம நம்மள தெரியாமலே இன்ஃப்ளூயன்ஸ் பண்றோம் ஆக்சுவலாக. கனவு சீரீஸ் வச்சுட்டு பயங்கரமா பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக.
உண்மைதான் சார். அஹ் கனவு தமிழ்நாடு வெர்சஸ் ஐடியா பற்ற என்ன சார் டிஃப்ரென்ஸு?
கனவு தமிழ்நாடு ஐடியா பற்றியும் சம்பந்தம் டைரக்டா இல்லை. அது வந்து இப்போ கனவு தமிழ்நாடுனுடைய ஐடியா என்னன்னா, it's a policy think tank. அதாவது கவர்மெண்ட்டுக்கு என்னென்ன பாலிசிஸ்லாம் பண்ணால் தமிழ்நாடை ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியாக மாற்ற முடியும்னு தொடர்ந்து ஒரு ஐடியாஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன் தான் கனவு தமிழ்நாடு.
கனவு தமிழ்நாடு.
இந்த ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமிக்கு நாலு பில்லர்ஸ் இருக்கு. அதை அடையறதுக்கு நாலு வழிமுறைகள் இருக்கு. ஒன்று வந்து பெரிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும், பிக் இண்டஸ்ட்ரீஸ். அதான் இப்போ நம்ம டிஆர்பி ராஜா மினிஸ்டர் வந்து பண்ணிட்டு இருக்காரு, மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு தெலுங்கானாவிலையோ கர்நாடகாவிலையோ இல்லை கேரளாவிலையோ போட்டிருந்தாங்க, கொஞ்ச நாளைக்கு உங்க மினிஸ்டர் எங்களுக்கு கடன் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சீரியஸாகவே கேட்டிருந்தாங்க ஆக்சுவலா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து he is doing a good job. Second வந்து தமிழ்நாடு தான் எம்எஸ்எம்இஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே மாநிலம். கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் எம்என் எம்எஸ்எம்இஸ் இருக்கும் ஆக்சுவலா. அந்த எம்எஸ்எம்இஸை நம்ம அடுத்துக்கு அடுத்து கொண்டு போகணும். ஆனா இதுல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நான் நல்லா பண்றாங்கன்னு சொல்லிட்டேன், அதனால செகண்ட் வந்து எங்க இது இருக்க குறை இருக்கோ அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். எம்எஸ்எம்இஸை அந்த அளவுக்கு நம்மளால இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியல. பெரிய இண்டஸ்ட்ரீஸ் நம்ம இப்போ அட்ராக்ட் பண்ற அளவுக்கு எம்எஸ்எம்இஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல நம்ம இன்னும் கொஞ்சம் பண்ணணும். ஆக்சுவலா இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு.
எந்த இடத்துல சார் லேக்காக இருக்கும் அதில்?
சென்ட்ரல் கவர்மெண்ட் டாக்ஸஸ், அது
எம்எஸ்எம்இஸ்க்கு வந்து நிறைய இந்த ஜிஎஸ்டி இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இல்லை.
ம் ம் ம்
இப்போ ஜிஎஸ்டிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோல்ல இல்லை. ஆனால் நம்ம வந்து யூனியன் கவர்மெண்ட்டோட இப்போ எம்எஸ்எம்இஸ் என்ன கேட்குறாங்கன்னா, இதுக்கெல்லாம் வந்து டூ டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் போடாதீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
இதை இதை மாத்துறதுக்கு உண்டான அதிகாரம் நம்மள்கிட்ட இல்லை, புரியுதுங்களா?
புரியுது.
அந்த அதிகாரம் வந்து ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போயிடுச்சு.
ம்
அப்போ ஜிஎஸ்டி கவுன்சிலில் வந்து பார்த்தீங்கன்னா பேருக்கு வந்து ஸ்டேட்ஸ்க்குலாம் ரைட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் fifty percent of controlling authority வந்து யூனியன் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு.
ம்
நீங்க எல்லா ஸ்டேட்டும் சேர்ந்து அதை எதிர்த்தா கூட டெக்னிக்கலா அவங்க அதை ஓவர் ரைட் பண்ணி வீட்டோ பண்ணி அவங்களால போட முடியும். ஆனா பண்ண மாட்டேன். இப்போ ஓரளவுக்கு கன்சென்சஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு சண்டைன்னு வந்துச்சுன்னா அவங்க வந்து நீ எது சொன்னாலும் நான் சொல்றதுதான் அப்படின்னு கூட சொல்றதுக்கு சட்டத்துல அவங்களுக்கு ஃபேவரபுளா தான் இருக்கு.
அந்த ஸ்ட்ரக்சரே எப்படி இருக்கு?
ஸ்ட்ரக்சரு டெமோக்ரஸி மாதிரி மேலோட்டமா காட்டுறாங்க, பேப்பர்ல டெமோக்ரஸி இல்லை
டெமோக்ரஸி மாதிரி இருக்கு, ஆனா இல்ல.
ம் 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 ம்
ஆக்சுவலா. ஏன்னா நம்மளால என்ஃபோர்ஸே பண்ண முடியாது. ஏன்னா வீட்டோ ரைட்ஸ் எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கு. யூனியன் கவர்மெண்ட் யாரா இருந்தாலும் சரி, இன்னைக்கு பிஜேபி இருக்காங்க, நாளைக்கு காங்கிரஸ் இருக்காங்க, யார் வந்தாலும் அதை யார் கன் பண்றாங்களோ அவங்க வந்து வீட்டோ பண்ணுவாங்க. ஸோ ஆனா ஸ்டேட்ஸ்க்கு தான் அந்த ரைட்ஸ் இருந்திருக்கணும். நம்ம வந்து ஆக்சுவலா ஜிஎஸ்டின்றது நம்மளோட ரைட்ஸை நம்ம சரண்டர் பண்ணிட்டோம். எல்லா ஸ்டேட்டுக்கும் சொல்றேன், அவங்களுக்கே வந்து அது புரிதல், பாலிட்டிஷியன்ஸுக்கு அவ்வளோ புரிதல் இல்லாம இருக்கு. அதாவது ஒரு இப்போ ஒரு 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 மா மாநிலத்துல நீங்க வந்து அரசியல் நடத்துறீங்கன்னா அரசியல் நடத்துறதுனுடைய பின்னணி என்னன்னா, நீங்க என்ன சொல்றீங்க, மக்கள்கிட்ட போய் என்னால இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்றீங்க. இது இதெல்லாம் நான் பண்ணுவேன், அதனால எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்றீங்க.
ம்.
அதான் மேனிஃபெஸ்டோ.
ம்.
அதாவது நான் இதெல்லாம் பண்ணுவேன், எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்றீங்க. நீங்க வந்து இதெல்லாம் பண்ணுவேன்னு ஓட்டு போடுன்னு சொல்றீங்க. நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க ஒண்ணு சொல்றீங்க. மக்கள் ரெண்டுத்தையும் பார்த்துட்டு யாரோ ஒருத்தவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ இதை நான் நிறைவேற்றணும்னா எனக்கு பணம் வேணும் இல்லையா? பணம் எங்கேருந்து வரும்?
டாக்ஸஸ்லேருந்து.
டாக்ஸஸ்ல இருந்து வரும். அப்போ ஒரு ம மக்களுக்கிட்ட டாக்ஸ் பண்ணக்கூடிய உரிமையை நாம வந்து யூனியன் கவர்மெண்ட் கொடுத்துட்டோம்னா அப்ப நம்ம என்னத்துக்கு இங்க பாலிடிக்ஸ் பண்றோம்?
மேனிஃபெஸ்டோக்கு இந்த இதுவுமே இருக்காது, மீனிங்கே இருக்காது.
நம்ம நம்ம மேனிஃபெஸ்டோ பண்றதுக்கு உண்டான ரீசனே மக்கள் இதெல்லாம் நம்மளால பண்ண முடியும்னு சொல்ல முடியும், சொல்றதுக்கு தான். அப்போ அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய சக் சக்தி நம்மள்ட்ட இல்லைன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த ஜிஎஸ்டி. ஏன் ஸ்டேட் ரைட் டாக்ஸேஷன் ரைட்ஸ்ன்னு சொல்லுவோம். நமக்கு இப்போ டாக்ஸேஷன் ரைட்ஸே கிடையாது. இன்கம் டேக்ஸே நம்ம டாக்ஸ் பண்ண முடியாது, ஜிஎஸ்டி நம்ம டாக்ஸ் பண்ண முடியாது, அதாவது டைரக்ட் டாக்ஸும் நம்ம பண்ண முடியாது, இன்டைரக்ட் டாக்ஸும் பண்ண முடியாது.
இன்டர் டாக்ஸும் பண்ண முடியாது.
அப்ப என்னதான் பண்ண முடியும்? இப்போதைக்கு நம்ம என்ன பண்றோம்னா இந்த வீட்டு வரி, அந்த வரி, அதெல்லாம் ரொம்ப சில்லற டாக்ஸ் ஆக்சுவலா.
மின்சார கட்டணம்.
அந்த மாதிரி விஷயம் தான் பண்ணிருக்கோம்.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை நான் எழுதியிருந்தேன். அந்த ஜிஎஸ்டி எழுதும்போது எழுத வந்தபோதே எழுதியிருந்தேன். ஒரு பெரிய ஆர்டிக்கல் ஒரு பிரபல பத்திரிகையில் எழுதியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு அரை பக்கம் போட்டாங்க, ஏன் ஜிஎஸ்டியை வந்து சரண்டர் பண்றது.
ம், ம், ம்.
அப்போ வந்து ஜெயலலிதா இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை அப்பதான் இறந்து போயிட்டாங்க.
ம், ம்.
இறந்துட்டாங்க சார்.
அப்பதான் அவங்க இருக்கிற வரைக்கும் வந்து அதை ஜிஎஸ்டி கவுன்சில் சைன் பண்ணவே இல்லை.
ஆமா. ம்.
அவங்க இறந்து இறந்ததுக்கு அப்புறம் யாருக்கும் அந்த அது ஹோல்டு பண்ணக்கூடிய அந்த அந்த பவர் இல்லை, அதனால அப்படியே சரண்டர் பண்ண. மூன்றாவது வந்து நிறைய பிராண்ட்ஸை உருவாக்கணும். அதாவது ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமிக்கு இண்டஸ்ட்ரீஸை உருவாக்கணும், எம்எஸ்எம்இஸை உருவாக்கணும். மூன்றாவது நிறைய பிராண்ட்ஸை உருவாக்கணும். பிராண்ட்னா அதான் ஸ்டார்ட் அப்ஸ். அதை நான் லாஸ்ட் டென் இயர்ஸ் நம்ம பண்ணாம விட்டுட்டோம்னு சொன்னேன். இப்போ இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸை ஓரளவுக்கு பண்றாங்க. இன்னொரு five years five ten years பண்ணணும். அப்போதான் நம்மளால அந்த விட்டதை வந்து கேப்சர் பண்ண முடியும். ஸோ அது வந்து மூன்றாவது பில்லர். நான்காவது பில்லர் தான் வந்து ஐடி துறை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலாவதுக்கு போயிட்டோம்னு சொல்லிட்டோம். அது வந்து இப்போ டுவெண்ட்டி பில்லியன் டாலர்ஸ் இருக்கு நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸ். அது ஹண்ட்ரட் பில்லியனுக்கு மாத்திரம், அதாவது ten percent of one trillion.
ம்.
ஓகே.
எப்பயுமே ஐடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜிடிபியில் ஒரு பத்து பர்சன்ட் இருக்கும்.
ம், ம்.
ஓகேங்களா? ஸோ ஆனால் இப்போ இது குறைஞ்சிக்கிட்டே வருது.
காரணம் சார்?
பல ரீசன்ஸ் இருக்கு.
ம். ம். ம்.
ஒன்று வந்து நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய ஐடி மினிஸ்டர் அப்படிங்கிற அந்த பதவி இருக்கு இல்லையா, அந்த பதவி வந்து ஒரு மாதிரி ஐடி துறைக்குன்னு உள்ள பதவியா இல்லாம ஒரு மாதிரி internal automation, government e governance பண்றது,
ம்.
ஓகே.
கவர்மெண்ட்டுக்கு உண்டான சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் ரெடி பண்றது அப்படிங்கிற மாதிரி அதை கட்டமைச்சிருக்காங்க.
ஓகே.
ஸோ அதுவும் ஒரு ரீசனா இருக்கலாம். அந்த மாதிரி பல பல ரீசன்ஸ் இருக்கு ஆக்சுவலா. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து நம்மளால அதை பெருசாக பண்ண முடியல. ஸோ அதையும் நம்ம பண்ண, இந்த நாலும் பண்ணோம்னா அந்த ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி நம்மளால அடைய முடியும். ஸோ அது சில விஷயம் நல்லா பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஸ்டார்ட் அப்ஸ் ஓரளவுக்கு நல்லா பண்ணுறோம், இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப நல்லா பண்ணுறோம், ஐடி இன்னும் நம்ம அந்த அளவுக்கு கொஞ்சம் பண்ணலை, இப்போதான் ஓரளவுக்கு பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஜிசிசிஸ்லாம் திருப்பியும் இந்த குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ்னு சொல்றாங்க, அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்கு.
ம், ம்.
அதுவும் இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. கைடன்ஸ் தமிழ்நாடு ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. எம்எஸ்எம்இஸ் இன்னும் கொஞ்சம் பண்ணணும்.
ஐடியோட எதிர்காலம் எப்படி சார் இருக்கும்?
ஐடியோட எதிர்காலம் நல்லா தான் இருக்கும். எல்லாருமே ஐடில இருப்போம், அதுதான் பாயிண்ட். ஐ ஆமா, ஆனா எல்லாருமே ஐடில இருப்போம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்.
ஏஐன்னு வருது, டெக்னாலஜின்னு வருது, ரொம்ப ரேப்பிடா சேஞ்ச் ஆகுது. ஓகே.
அதாவது ஐடிங்கிறது எப்படி ஆயிரும்னு நினைக்கிறேன்னா, கரண்ட் கரண்ட் மாதிரி ஆயிரும். வீட்லயும் கரண்ட் இருக்கும், ஆஃபீஸ்லயும் கரண்ட் இருக்கும், எலக்ட்ர இண்டஸ்ட்ரி போனாலும் கரண்ட் இருக்கும், எல வயல்வெளியில போனாலும் கரண்ட் இருக்கும். கரண்ட்டுங்கிறது என்னன்னா ஒரு எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது ஒரு பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாதிரி ஆயிடுச்சு. எல்லா இடத்து எல்லாமே ரன்னிங் ஆன் கரண்ட் மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா, பவர்னா. அந்த மாதிரி ஐடி ஆயிரும். இப்போ ஆல்ரெடி அப்படிதான் இருக்கு. இப்போ பாருங்க, எந்த துறையிலையாவது ஐடி இல்லாமல் இருக்கான்னு பாருங்களேன். சாஃப்ட்வேர்னா சாஃப்ட்வேர் மாத்திரமா பண்றோம்.
புரியுது.
பில்டிங் பண்றவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்க சாஃப்ட்வேர் யூஸ் பண்றாங்க, டிரான்ஸ்போர்ட் பண்றவங்க சாஃப்ட்வேர் யூஸ் பண்றாங்க, சாப்பாடு பண்றவங்க சாப்பாடு சாப்பாடு பில்லிங் சாஃப்ட்வேர்லேருந்து ஆரம்பிச்சு மீனிங் மெடிக்கல் எடுத்துக்கோங்க, எல்லாமே சாஃப்ட்வேர் இல்லாத ஒரு துறையே இல்லை.
ம்.
ஸோ எக்ஸ்ப்ளோஷன் தான் நடக்கும் ஆக்சுவலாக.
இப்போ ஏஐ வரதெல்லாம் நிறைய லே ஆஃப் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும், அதை எக்யூப் பண்ணிக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. என்னதான் எக்யூப் பண்ணிக்கணும் அவங்க ஐடி?
இல்லை, ஏஐ வர்றதுனால முண்டேன் ஜாப்ஸ் போகும். அதாவது வெட்டியா ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கோம்ல, மனிதனுடைய மூளையை பயன்படுத்தாம சும்மா காப்பி பேஸ்ட் பண்ணிட்டே இருப்போம் இல்லையா?
ம், ம்.
ம்.
இந்த வேலைக்கும் மனுஷன் மூளைக்கும் சம்மந்தம் இல்லை. அதை ஒரு வேலையா ஒருத்தன் உட்காந்து பண்ணிட்டு இருப்பான் சம்பளம் வாங்கிட்டு, அந்த சம் அந்த வேலையெல்லாம் போயிடும். நீங்க எங்கெங்கெல்லாம் மனித மூளையை யூஸ் பண்ணி வேலை பண்றீங்களோ அந்த மாதிரி வேலைகள் போகவே போகாது, போகவும் போகாது. அது கொஞ்சம் இன்னொரு இன்னும் டைம் இருக்கு. அது ஏஜிஐ வரணும். ஏஜிஐனா ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், ஏஜிஐன்னு சொல்லுவோம். இப்போ இருக்கிறது ஜென் ஏஐ, அதாவது ஜெனரேட்டிவ் ஏஐ இப்போ இருக்கிறது. அப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா ஏஜிஐன்னு ஒன்று இருக்கு, அதாவது ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ். அது வந்துச்சுன்னா அது மனுஷன் மாதிரியே யோசிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ, அது கடைசியில் மனுஷனுக்கு ஆபத்தா முடிஞ்சிருமே சார், எந்திரன் படம் மாதிரி.
அது அதுதான் வந்து அந்த அப்போக்லிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா,
ஆமா.
ஆனா இது கூடாதுன்ட்டு ஈவன் எலான் மஸ்க் எல்லாம் சேர்ந்து நம்ம நிப்பாட்டிக்கலாம் இதோட இதை.
அது ஒரு அதாவது ஒரு ஒரு அதாவது இது அது உண்டான ஏஜிஐக்கு உண்டான ரிசர்ச்சை குறைக்கணும், அதை அதை நோக்கி போகக்கூடாதுன்னு எல்லாரும் ஒரு மாதிரியா பேசிட்டு இருக்காங்க. அது வந்துச்சுன்னா மேபி மனுஷனுக்கே கூட வேலை இல்லாம போகலாம். ஆனா அது வர்றதுக்கு இன்னும் ரொம்ப டைம் இருக்கு.
ட்ரில்லியன் டாலர் எக்கானமி பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா வந்து போயிருக்காரு. தமிழ்நாடோட அரசோட கனவு அதான் வந்து சொல்லி முதலீடுகள் ஈர்த்துக்கிட்டு இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாட்டுக்கு எப்படி வலு சேர்க்கும்?
இல்லை, நல்ல விஷயம்தான் ஆக்சுவலாக. எனக்கு தெரிஞ்சு ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து கிளம்பி அவர் போயிருக்காரு, பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் போய் பார்த்துருக்காரு. கூகுள் மாதிரியான கம்பெனிஸோட சி பெரிய எக்ஸிக்யூட்டிவ்ஸ்லாம் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து சுந்தர் பிச்சையே வந்து மீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் மீட் பண்ணலை. பட் ஏன்னா ஒரு சீஃப் மினிஸ்டர் கிளம்பி வந்திருக்காரு, அதுவும் தமிழ், அவரும் வந்து தமிழர் வேற,
ம்.
தமிழர்.
அவர் கண்டிப்பாக வந்து பார்த்துருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஒரு மரியாதை நிமித்தமாவது வந்து பார்த்துருக்கணும் அப்படின்றது என்னோட விஷயம். ஏன்னா அவருக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது தான். கவர்மெண்ட் வந்து அவர் வந்து கேட்டால் நிறைய பெனிஃபிட்ஸ் பண்ணி கொடுப்பாங்க ஆக்சுவலாக. அது அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அதே சமயத்தில் மைக்ரோசாஃப்ட் வந்து மைக்ரோசாஃப்ட் போய் பார்த்துருக்காங்க. நல்ல விஷயம் தான், நிறைய விஷயம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இருந்து நெட் நெட் இன்னும் இந்த ட்ரிப்பு முடியல, அவங்களோட ட்ரிப்பு ஃபைனலா அவங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் என்ன வந்துச்சு, எவ்வளோ உள்ள வந்துச்சு, எவ்வளோ போச்சுன்னு தெரியும், தெரியல.
ஆமா, எவ்வளவு கிராஃப்
But it's it's a great இதுதான் இனிஷியேட்டிவ் தான். என்னன்னா இன்னும் ஏற்கனவே போனாங்களோ
இதுக்கு முன்னாடி வந்து சிங்கப்பூர், ஜப்பான், ஸ்பெயின் இங்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தாரு சார்.
ஸ்பெயின்.
ஆக்சுவலி நான் தெரிஞ்சு முன்னாடியே ஒரு தடவை போயிருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த ஒரு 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 ஐந்து வருஷ ஆட்சியில ரெண்டு தடவையாவது போகணும் அப்படின்னு தோணுது. அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் இயர்க்கு அப்புறம் ஒரு தடவை போகணும், அப்புறம் ஒரு டூ இயர்ஸ் கேப் விட்டு இப்போ போயிருக்கோம் இல்லையா, இப்போ தேர்ட் இயர்ல போறாங்க. ஃபர்ஸ்ட் இயர்ல ஒரு தடவை போயிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இயர்ல ஒரு தடவை போயிருந்தா அப்போ அப்போதான் வந்து அந்த இது டெவலப் ஆகும், அந்த ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாமே டெவலப் ஆகும். But it's it's good actually, very nice. <laughs>
Thank you sir. டீட்டெயிலாக வந்து சொன்னீங்க எல்லா கேள்விகளுக்குமே. கனவுல ஆரம்பிச்சு தமிழ்நாடு கனவுல வந்து முடிச்சிருக்கோம்.
Thank you. முடிச்சிருக்கோம். <laughs> ஓகே, சூப்பராக இருந்துச்சு, நல்லா
நன்றி sir.
Thank you sir.
இதை பண்ண. Thank you thank
Thank you.
Thank you sir.
you.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.